அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுயசக்தி விருதுகள் அவார்டு வாங்கியிருந்தேன் இல்லைங்க, அதோட ஃபுல் வீடியோவும் அதுக்கப்புறம் அவார்டு வாங்கினது, நான் வந்து அந்த மேடையில் என்ன பேசினேன் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் இருக்குது. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரோக்ராமுக்கு வந்து போயாச்சுங்க. ஞாயிற்றுக்கிழமை அஞ்சரை மணிக்கெலாம் வந்து ப்ரோக்ராம் வந்து ஆரம்பிச்சிருவோம், நீங்கள் சீக்கிரமாக வரணும் அப்படின்ட்டாங்க. நாங்கள் நாலரைக்கெலாம் போயிட்டோம். அங்கே போயிட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் என் பொண்ணு வந்து அம்மா இங்கே பாருங்க அப்படின்னா அந்த இடத்துல பார்த்தோன்னே என் ஃபோட்டோ வந்து இருந்துச்சு. Chitra madam, Ambika madam, Premalatha madam, அந்த ஃபோட்டோலாம் இருக்கிற இடத்துல என்னோட ஃபோட்டோவும் அந்த இடத்துல அங்கே இருக்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. கண்ணில் தண்ணீரே வந்துருச்சு. ஒரு விஐபியை எப்படி welcome பண்ணி கூட்டிகிட்டு போவாங்களோ அந்த மாதிரி என்னை வந்து அப்படியே வீடியோஸாக எடுத்து உள்ளே கூட்டிகிட்டு போய் என்னை ஃபஸ்ட் ரோவில் வந்து உட்கார வச்சாங்க. கண்ணில் தண்ணி வருது, ஆனால் நான் வந்து அப்படியே அடக்கிக்கிட்டேன். ஒரு மாதிரி ஆனந்த கண்ணீர் தான் எனக்கு வந்துச்சு. அவ்வளோ சந்தோஷமாக வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் உள்ளே போய் பார்த்தா ஆடிட்டோரியம் அவ்வளோ பெருசுங்க. லேடி ஆண்டாள் ஆடிட்டோரியம் தான். அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் ஏசி. இதெல்லாம் வந்து பார்த்ததே இல்லை நான். டிவியில் தான் வந்து இந்த மாதிரி பெரிய ஆடிட்டோரியம் இப்படிலாம் நான் வந்து பார்த்துருக்கேன். இதான் வந்து முதல் முறையாக நான் வந்து பார்த்தது. யாருக்கு டாட்டா காட்டான்னு பார்த்தீங்கன்னா, பொண்ணு வந்து மேலே வந்து உட்காந்துருக்கா பால்கனியில். யாராவது ரெண்டு பேர் தான் இருக்கணும் அப்படின்ட்டாங்க. அப்புறம் வந்து என் ஃப்ரெண்டு கூட போய் பாப்பா நீ மேலே உட்காந்துக்கூடா அப்படின்ட்டு, சரிம்மா நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டா மேலே வந்து அவங்க உட்காந்து டாட்டா காட்டிகிட்டு இருக்கிறா. அவளும் வந்து வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தா. எங்கள் வீட்டுக்காரர் என் பக்கத்தில் எங்கள் ஃபஸ்ட் ரோவில் நாங்கள் வந்து உட்காந்துருந்தோம். எனக்கு அப்படியே ஒரு மாதிரியாகவே இருந்துச்சு அந்த இடத்துல. எப்படா ப்ரோக்ராம், ஒரு மாதிரி பதட்டமாக இருக்கும்ல, அப்படிதாங்க வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த ப்ரோக்ராம் ஆரம்பிக்கிறதுக்கு அதுக்கு முன்னாடி கொஞ்சம் பாட்டு இந்த மாதிரிலாம் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா எத்தனை கேமரா தெரியுங்களா இருக்குது. ஒரு ப்ரோக்ராம் நம்ம வந்து டிவியில் வந்து சாதாரணமாக உட்காந்து இப்படி ரிமோட்டை கையில் வச்சுக்கிட்டு டக்கு டக்குன்னு மாற்றிட்டு போகிறோம். ஆனால் ஒரு ப்ரோக்ராம் வந்து எடுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அதுக்கு பின்னாடி எத்தனை உழைப்புகள், எவ்வளோ பேர் வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறது கண் கூட நேரில் பார்த்தேன். அவ்வளோ கேமரா சுற்றி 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 பின்னாடி எல்லாம் அத்தனை பேர் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு இருந்தாங்க. ப்ரோக்ராம் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. அப்புறம் ஹேமச்சந்திரன் சார் தான் ஃபஸ்ட்டு என்ட்ரி கொடுத்தாங்க. அப்புறம் அவங்கெல்லாம் பேசிட்டு அப்புறம் ஜூரி மேடம் எல்லாத்தையும் வந்து மேலே மேடைக்கு கூப்பிட்டு அவங்களெல்லாம் வந்து ஒரு கௌரவிச்சாங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபஸ்ட் ரோவில் தான் நான் வந்து உட்காந்துருக்கேன். இந்த பக்கம் இருக்காங்கல்ல, அவங்க தான் வந்து சக்தி மசாலா அந்த பிராண்டோட வந்து ஓனர். அவங்க வருவாங்க, காட்டுறேன் பாருங்க. எல்லாத்து கையிலையும் கொடி கொடுத்து ப்ரோக்ராமை வந்து தொடங்கி வச்சாங்க. இதில் ஃபஸ்ட் ரோவில் உட்காந்து நான் நான் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். என்னைய வந்து சீக்கிரமாகவே வந்து கூப்பிட்டுட்டாங்க. நான் கொஞ்சம் நேரம் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து என்னை வர சொல்லிட்டு, ஏன்னா வந்து எனக்கு வீல் சேர் போகிறதுக்குன்னே தவு நான் வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி எனக்கு ரேம்ப் மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. அவ்வளோ பாதுகாப்பாக என்னை அத்தனை பேர் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு வீல் சேர்லேருந்து மேலே ஏற்றி அப்போ அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. ஏன்னா இந்த பக்கம் படி ஏற முடியாதா, அதனால எனக்காக பின்னாடி ரேம்ப் மாதிரிலாம் போட்டு சூப்பராக வந்து பண்ணி என்னை வந்து சேஃபாக கூட்டிகிட்டு போயிட்டு வந்தாங்க.
சேஃபாக கூட்டிகிட்டு போயிட்டு திருப்பி என்னை வந்து ஃபஸ்ட் ரோலே என்னை வந்து உட்கார வச்சுட்டு போயிட்டாங்கங்க.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் வந்து ப்ரோக்ராம் வந்து தொடங்கிருச்சு.
இது வந்து பார்த்திங்கன்னா சீசன் எட்டு. ஆனால் இப்போ ஏழு சீசனில் நடந்தது எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு வந்து குறும்படமாக வந்து போட்டு காமிச்சாங்க. அப்புறம் வந்து ஆங்கர்ஸ் எல்லாமே வந்துட்டாங்க. அப்புறம் சூப்பராக எனக்கு வந்து இவங்களை ரொம்ப பிடிக்கும். அது இவங்க சிரிப்பு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இவங்க நடித்த ஒவ்வொரு படமும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது பாட்டு கண்ணின் மணியே கண்ணின் மணியே, அதுக்கப்புறம் நானும் ஒரு செந்து, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுகாசினி மேடம் அங்கே வராங்க பாருங்கள். பக்கத்துலேயே பார்த்தேன், ஆனால் ஃபோட்டோலாம் எடுக்கலான்ட்டு பார்த்தேன், முடியலங்க. அப்புறம் அம்பிகா மேடம் வராங்க பாருங்கள், பிங்க் கலர் சாரி. எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நானும் ஃபஸ்ட் ரோவில் தான் உட்காந்துருந்தேன், பார்த்தேன். ஆனால் என்னால் எடுக்க முடியல. ஏன்னா இந்த பக்கம் நான் சைடில் உட்காந்துருந்ததுனால பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நாலஞ்சு பேர்த்த தாண்டி தான் நான் போகணும், டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் வீடியோஸ் மட்டும்தான் எடுத்தேன். சரி நம்ம அப்புறமா எடுத்துக்கலான்ட்டு பார்த்தேன். அவங்க அவார்டு வாங்கினோன்னே உடனே வந்து கிளம்பிட்டாங்கங்க. அப்புறம் வந்து பிரேமலதா மேடத்துக்கு வந்து அவார்டு கொடுத்துருந்தாங்க. அப்புறம் வந்து சுகாசினி மேடத்தையும் அம்பிகா மேடத்தையும் ஸ்டேஜுக்கு ஏற்றி அவங்களுக்கு அவார்டு கொடுத்துட்டு அவங்க அந்த நடித்த படத்துலேருந்து அந்த டைலாக்கை வந்து மாற்றி இந்த மாதிரி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஆங்கர்ஸ் வந்து அவங்கள கொஞ்சம் கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. பிரேமலதா மேடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சக்தி மசாலா அந்த ஓனர் அவங்க இருக்காங்கல்ல, அந்த பிராண்டோட ஓனர் அவங்க தான் வந்து மேடத்துக்கு வந்து பிரேமலதா மேடத்துக்கு அவார்டு கொடுத்தாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்துட்டேங்க. என்னோட ஃப்ரெண்டு வந்து வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்களா, ஏன்னா அவங்க பாப்பாவும் தனியாக விட்டுட்டு போயிருக்காங்க. இவ்வளோ தூரம் எனக்காக வந்ததே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சரி கிளம்புறேன் அப்படின்னாங்க. மழை வேறு. அப்புறம் பாப்பா தனியாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா முன்னாடி வந்து நிறைய விஐபிஸ்லாம் இருந்தாங்க, உட்காரத்துக்கு இடம் இல்லை. சரி நம்ம பின்னாடி வந்துடலான்னு சொல்லிட்டு ஒரு மூணு ரோ தள்ளி நாங்கள் பின்னாடி வந்துட்டோம். அப்புறம் சித்ரா மேடம் வந்து வந்திருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க அவங்களுடைய குரல். அப்படியே அங்கே பாடினாங்க பாருங்கள், ஒரு நாலு லைன் பாடினாங்க. அப்படியே வந்து அரங்கமே வந்து அதிர்ந்து போனது. அப்புறம் வந்து அவங்கள வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு சின்ன சஸ்பென்ஸ் கொடுத்து ஒரு விளையாட்டு மாதிரி வச்சுருந்தாங்க. குட்டி குட்டி பிள்ளைங்க எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே ஒரு இடத்துல நிற்க வச்சு ஆடிட்டோரியத்தில் லைட் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி அவங்களுக்கு நேராக ஃபோக்கஸ் பண்ணி அந்த லைட்டை அடித்து அவங்க வந்து பாடுவாங்க. அதை வந்து சித்ரா மேடம் வந்து எங்கள் குரல் மட்டும் வருது ஆளக்கானா அப்படின்னு சொல்லி அப்படியே வந்து கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி ஒவ்வொரு குழந்தைங்க எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா சூப்பராக அவங்க பாடின பாட்டு எல்லாத்தையுமே பாடி எல்லா குழந்தைங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேஜில் ஏறி அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி சூப்பராக வந்து என்ட்ரி கொடுத்தாங்கங்க. அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அப்புறம் அவங்களுக்கு வந்து இன்ஸ்பயர் அவார்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அடுத்து வந்து நான் வாங்கின அவார்டு வந்து பின்னாடி வருது, பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அவருக்கு இருக்கிற அந்த ஒரு அறிவும் அந்த ஆற்றலும் அந்த ஒரு அமைதியும் கண்டிப்பா வந்து பல உயரங்கள் வந்து அவர் கொண்டு வந்திருக்கு. நம்ம எல்லாரையும் என்னைக்குமே இன்ஸ்பயர் பண்ணிக்கிட்டே இருக்கு. சோ இன்னைக்கு இந்த இன்ஸ்பிரேஷனல் அவார்டை யாருக்கு கொடுக்க போறோம் அப்படின்னா,
அதை நாம சொல்லாம எல்இடி திரைட்ட கேட்போம், அது சொல்லட்டும்.
ஆ.
வாங்க பார்க்கலாம் அந்த ஏவி.
வச்ச ஓவியம் என்ன பொறுத்தவர காவியம்.
வலிமை என்பது வெற்றியில் இருந்து அல்ல, வெற்றிக்கான போராட்டங்களிலிருந்து பிறக்கிறது. தன் வலிமை மிக்க போராட்டத்தால் வாழ்க்கையை வென்று காட்டியவர் kiruthika Nethaji. ஒரு பேருந்து விபத்து இவரின் இயல்பு வாழ்க்கையை போர்க்களமாக்கியது. சிதைந்து போன முதுகெலும்பு, இடுப்பிற்கு கீழ் செயல்படாமல் போன உடல். ஆனால் உள் மனதில் இருந்த நம்பிக்கை மட்டும் ஒளிர்ந்து கொண்டே இருந்தது.
இனி இவர் அவ்வளவுதான் என சுற்றி இருந்தவர்கள் இவருக்கான முடிவுரையை எழுத முயல, கணவரின் துணையோடு தன் வாழ்க்கைக்கான முன்னுரையை எழுத துவங்கினார்.
வீட்டுல இருந்து ஏதாவது ஒண்ணு பண்ணலாம் அப்படிங்கும் போது மாட்டு சாணத்தை வந்து பார்த்தேன். அப்ப நம்ம இது மூலியமா ஏதாவது ஒண்ணு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சகவ்ய விளக்கு, சாம்பிராணி எல்லாமே வந்து இயற்கையான முறையில வந்து கொடுத்துட்டு இருந்தேன்.
சக்கர நாற்காலியில் சுழன்றபடியே விவசாய உலகில் புது எல்லைகள் எட்டினார்.
யாரு கையும் நான் எதிர்பார்க்காம இன்னைக்கு வந்து என் கையிலயே ஒரு வருமானம் இருக்குங்கும் போது நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
அக்ரிகல்ச்சர் கேட்டகரியில் ஒரு போட்டியாளராய் உள்நுழைந்த திருமதி கிருத்திகா நேதாஜியின் அசாத்திய சாதனையை பார்த்து பிரமித்த நம் தேர்வு குழுவினர் அவரை ஓர் இன்ஸ்பிரேஷனல் அவார்டியாக அறிவித்தனர். கிருத்திகா நேதாஜி அவர்களுக்கு அக்ரிகல்ச்சர் கேட்டகரியில் இன்ஸ்பிரேஷனல் விருது வழங்குவதில் பெருமை கொள்கிறது சுயசக்தி மேடை.
ஒரு பெரிய பெரிய அரங்கம் நிறைந்த கைத்தட்டலோட let's welcome Kiruthika Netaji அவர்கள் onto the stage, please.
இடத்துல கொஞ்சம் வீல் சேர் வர முடியலங்க. அப்புறம் எல்லாருமே சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா வீல் சேரோடையே சேர்த்து தூக்கி என்னை இந்த பக்கம் வந்து நிறுத்திட்டாங்க.
எழுத்து விருதுகளை தாண்டி
எனக்கு வந்து நான் வரும்போது நான் வந்து எல்லாரும் அவார்டு வாங்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க ஃபேமிலியிலேருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. எனக்காக யாருமே இல்லைன்னு நினச்சேன். அப்புறம் எனக்கு கிரிஜாக்காவை வந்து கடவுள் அனுப்புனார். கிரிஜாக்கா மட்டும் இல்லை, அத்தனை பேரும் அப்படி கைத்தட்டி என்னை வந்து என்கரேஜ் பண்ணி அவ்வளோ விசில் அடித்தாங்க. எனக்கு அப்படியே அதை பார்க்கவே வந்து எப்படி சொல்கிறதுனே தெரில. எல்லாருமே எந்திரிச்சு வந்து கை தட்டினாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்னென்னவோ பேசணுன்ட்டுலாம் நினச்சேன். ஆனால் அந்த ஒரு பதட்டத்தில் அது அப்படியே ஒரு மாதிரி ஆயிருச்சுங்க.
வாழ்த்துக்கள். எல்லாரும் அமரலாம்.
அடுத்தது நான் என்ன பேசினேன் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இந்த இனிய தருணத்துல சிவிலியன் அவார்டுக்கு வந்து இன்ஸ்பிரேஷனல் அவார்டை வென்றிருக்கிறார். வாழ்த்துக்கள். எல்லாரும் அமரலாம். இந்த இனிய தருணத்துல கிருத்திகா அவர்களினுடைய கண
நான் வந்து நினச்சிட்டே இருந்தேன், எங்கள் வீட்டுக்காரையும் இந்த மேடைக்கு ஏற்றி இந்த அவார்டு அவரும் வந்து வாங்கணும் அப்படின்னு நான் நினச்சிட்டே இருந்தேன். பார்த்திங்கன்னா அவங்களே வந்து நான் நினச்சிட்டு இருந்தேன், அவங்களே கடைசியாக வந்து எங்கள் வீட்டுக்காரை வந்து மேடைக்கு வந்து கூப்பிட்டுட்டாங்க. எனக்கு இன்னும் வந்து ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. என்னால் அழுக கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அவர் மேடை ஏறி வரது பார்க்கும்போதே எனக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா எனக்காக நிறைய அவமானங்கள் எல்லாம் அவர் வந்து சந்திச்சிருக்காரு. எனக்காக எவ்வளவோ விட்டு கொடுத்துருக்காரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக வந்து இருந்துச்சு. என்னுடைய தண்டுவடம் முடிஞ்சு போனாலும் எனக்கு வந்து பக்கபலமாக என் பேக் போனாக இருந்து என்னால் முடியும், உன்னால் எல்லாமே முடியும் முடியும்னு சொல்லி எனக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்தவர் என் நேதாஜி தான். என் கணவருக்கு நான் காலில் விழுவுறது மட்டும் இல்லை, எவ்வளவு நன்றி சொன்னாலும் அது வந்து ஈடாகாது. அவர் அந்த மேடையில் ஏற்றி அவர் கையில் அந்த அவார்டையும் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ஆஹா,
Ma'am கையில அந்த அவார்ட் அப்படி தூக்கி பிடிக்கிறப்போ I don't know, அது எவ்வளோ இவ்வளவு கிருத்திகா மேம், உங்களுடைய ஏவி பாக்குறப்ப எங்களுக்கு அவ்வளவு நெகிழ்ச்சியா இருக்குது. இப்ப இந்த மேடையில நின்று உங்களோட துணைவரோட பக்கத்துல நின்று இந்த விருதை கையில வச்சிருக்கிறப்போ எப்படி இருக்கு மேம்?
நான் எந்திரிச்சு நடந்தா எவ்வளவு சந்தோஷப்படுவனோ அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கேன். முதல்ல வந்து கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். இப்படிப்பட்ட கணவரை எனக்கு கொடுத்ததுக்காக நான் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன். இந்த மேடையில வந்து நான் ஃபர்ஸ்ட் அடிபடும் போது நான் ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், கண்டிப்பாங்க நம்ம ஏதாவது ஒண்ணு சாதிப்போம், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னேன். ஆனா இவர் எனக்கு சொன்ன வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா, நான் அடிபட்டு எனக்கு என்னோட வாழ்க்கை வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கல்யாணம் ஆச்சு, பன்னெண்டுல ஒரு குழந்தை, பதிமூணுல அப்படியே டோட்டலா லைஃப் வந்து மாறிடுச்சு. என்ன பண்ணுவோம் அப்படின்ற நிலைமையெல்லாம் என்னால முடியவே இல்லை. ரெண்டு காலுமே செயலிழந்துருச்சு. டாக்டர் வந்து உங்க மனைவியால நீ நடக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அவர் சொல்லி என் கைய வந்து ஒரு பிடிச்சாரு. பிடிச்ச அன்னைக்கு சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, நீ எனக்கு மனைவியா இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம குழந்தைக்கு நீ தாயா இரு, எனக்கு அது போதும், எனக்கு அதே போதும். ஏன்னா ஒரு பெண் இல்லைன்னா அந்த வீடு வீடா இருக்காது. பெண் வந்து ஒரு வீட்டுல வந்து நடக்க முடியலனாலும் நீ பரவாயில்ல, நீ வந்து உயிரோடு இருந்தா எனக்கு அது போதும், உன்னால முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு கொடுத்தாரு. இந்த அளவுக்கு நம்பிக்கையை கொடுக்கும் போது நம்ம ஏதாவது ஒண்ணு சாதிக்கணும் அப்படின்னு நாங்க முடிவு பண்ணணும். எனக்கு வந்து என்னன்னா, என்னுடைய குறைய காட்டி யார்கிட்டயும் போய் கையேந்தி நிக்க கூடாது. கடவுள் எனக்கு விலையேறப்பட்ட கையை எனக்கு கொடுத்திருக்காரு. அப்ப அந்த கையை வச்சு நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு நான் வந்து நினைச்சேன். எங்க கிட்ட என்ன பண்றதுன்னு தெரியல. ஏன்னா இடுப்புக்கு கீழே எந்த உணர்வுகளும் கிடையாது, கால்கள் செயலிழந்துருச்சு, எந்த மூமெண்ட்ஸ் எதுவுமே வந்து கிடையாது. அப்படிங்கும் போது என்ன பண்ண முடியும், வேலைக்கு போக முடியாது. எங்களுக்கு வந்து ஒருத்தவங்க மாடு வந்து வாங்கி கொடுத்து உதவி பண்ணாங்க, கொஞ்சம் கை தூக்கி விட்டாங்க, அது போதும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாட்டு மூலியமா தான் வருமானத்தை வச்சு வாழ்ந்துட்டு இருந்தோம். பாப்பா பெருசா ஏன் இந்த நம்ம சாணத்தை விலை மதிப்பா நம்ம மாத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி இயற்கையான முறையில சாம்பிராணியும் விளக்கு இந்த மாதிரிலாம் செஞ்சு சேல்ஸ் பண்ணினேன். அதே கட்டத்துல வந்து என்ன பாத்தீங்கன்னா, ஒரு பத்திரிகையை கொடுக்கறதுக்கு கூட எனக்கிட்ட வந்து யோசிச்சாங்க, சகுனம் பார்த்தாங்க, ஒதுக்கி வச்சாங்க. இந்த நேரத்துல அவங்களுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்றேன். ஏன்னா அவங்க அன்னைக்கு என்னை ஒதுக்கி வைக்கலன்னா இன்னைக்கு நான் இந்த மேடையில நான் வந்து நிக்க முடியாது. ரொம்ப ரொம்ப நன்றி அவங்களுக்கு. அன்னைக்கு என்னை ஒதுக்கி வச்சாங்க, ஆனா கடவுள் என்னை ஒதுக்கி வைக்கல. இன்னைக்கு எல்லார் வீட்லயும் நான் செய்யற விளக்கு சாம்பிராணியும் சாமியோட சன்னிதானத்துக்கு முன்னாடி இருக்கு. அதுவே எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. அதே நேரத்துல என் கணவர் அடிக்கடி ஒண்ணு சொல்லுவாரு, அவங்க ஒதுக்கி வச்சா ஒதுக்கி வச்சுட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு பாட்டெல்லாம் பாடுவாரு. வருமானம் தான், ஆனா நிறைவான வாழ்க்கை, யாரு கையும் ஏந்தாம இன்னைக்கு நான் வந்து சந்தோஷமா நான் வந்து வாழ்றேன். இது மாறாது அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரியும், ஆனா சமாளிக்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய தன்னம்பிக்கை. கண்டிப்பா இன்னும் வாழ்க்கையில நான் அடுத்தடுத்தபடியா நான் போவேன்.
எப்படி சொல்றேன், ஏன்னா அவ்வளவு கஷ்டங்கள் அவமானங்களை எல்லாம் தாண்டி இன்னைக்கு நான் வந்து வந்திருக்கேன். ரொம்ப ரொம்ப நன்றி. என்னை போல தண்டுவட அடிபட்டவங்களும் இந்த மாற்றுத்திறனாளிகள் யாரும் வந்து ஒதுக்கப்பட்டவங்க கிடையாது. இந்த உலகத்துல நம்மளையும் நம்மளுக்கும் வாழ்வதற்கு எல்லா உரிமையும் இருக்கு. அனை அதனால எல்லாரும் வெளியில வாங்க. கண்டிப்பா எல்லா பெண்களுக்குள்ளேயும் ஒரு சக்தி இருக்கு. அந்த சக்தியை வெளிக்கொண்டு வருவதற்கு இந்த சக்தி மசாலா டீம் இருக்கு.
ஆஹா,
ரொம்ப ரொம்ப நன்றி. அதுவும் இல்லாம எனக்கு எனக்கு இன்டர்வியூ எடுத்த ஜூரி மேடம் அருணா மேடத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்றேன் மேடம்.
சூப்பர்மா.
உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க மேடம்.
Thank you.
Actually இந்த விருது உங்களுக்கு கொடுப்பதன் மூலமாக எங்களுக்கு தான் பெருமை. இந்த விருதை வாங்கியதற்காக நாங்கள் அனைவரும் ஒரு பெரிய நன்றி உங்களுக்கு சொல்லிக்கிறோம். சார் வேற லெவல் சார். மேல அவங்களை ஏத்தி விட்டுட்டு அவர் என்ன பண்றாரு நான் தேடிட்டே இருந்தேன். அவங்க மேல வரும்பொழுது கீழே நின்று அப்படியே அந்த குழந்தை ஆனுவல் டேல பெர்ஃபார்ம் பண்ணா அப்பா எடுப்பாங்க பாத்துருங்க. மனைவி இந்த மேடையில விருது வாங்கும் பொழுது அந்த போனை வச்சுக்கிட்டு கண் கலங்கி நின்று கொண்டிருந்தார். இது அந்த அவார்டை விட பெருசு சார் உங்களுடைய அன்பு. உலகத்துக்கு ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறோம், இவங்க மாற்றுத்திறனாளி மட்டும் கிடையாது, இனி இந்த உலகத்தையே மாற்றும் திறனாளி. அவர்களுக்கு மீண்டும் வாழ்த்துக்கள்.
வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பொண்ணு ஹரிணி வந்து ரொம்ப அழுதுருக்கிறா. கிரிஜாக்கா சொன்னாங்க, இங்கே பாரு உன் பொண்ணு எப்படி அழுதுருக்கா, உன்னை அந்த ஸ்டேஜில் கூட்டிகிட்டு வந்ததுலேருந்து அழுக நிற்கல அப்படின்னாங்க. எதுக்கடா தங்க அழுதிங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளை கையில் அவார்டு கொடுத்தேன்னா அதுக்கு அவள் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, இல்லாமல் அவங்கள அந்த ஸ்டேஜில் பார்க்கும்போது என் மனசுக்குள்ளே என்னென்னவோ தோணுச்சு அப்படின்னா எனக்கே வந்து கஷ்டமாக போச்சு. ஏன்னா வந்து அவளுக்கு ஒரு வயசு இருக்கும்போது தான் எனக்கு வந்து அடிபட்டுச்சு. அப்போ வந்து அவள் தாய்க்காகவும் தாய் பாலுக்காகவும் தாய் பாசத்துக்காகவும் அவள் எவ்வளோ ஏங்கினா அப்படிங்கிறது கண் கூட இருந்து பார்த்தேன். தாய் இல்லாமல் அவள் எவ்வளோ கஷ்டப்பட்டா அப்படிங்கிறத அப்போ முடிவு பண்ண அவளுக்காக எப்படியாவது மீண்டு வரணும் அப்படின்ற ஒரு வெறி எனக்குள்ளே வந்து இருந்துச்சு. ஆனால் என்னை மீண்டும் கொண்டு வந்து என் பிள்ளைக்கு ஒரு தாயாக நிறுத்தினது என் கணவர் தான். ரெண்டு குழந்தை, படுத்த படுக்கையாக ஒரு குழந்தை, கையில் வந்து கை குழந்தை, ஒரு வயசு குழந்தைய வச்சுக்கிட்டு தாய்க்கு தாயாக தகப்பனுக்கு தகப்பனாக எங்களை வந்து பார்த்துக்கிட்டு எங்களை வந்து மீண்டும் என்னை கொண்டு வந்து என் பிள்ளைக்கு தாயாக வந்து என்னை ஒப்படைச்சாரு. முத அதுக்கு வந்து கடவுளுக்கும் என் கணவருக்கும் அதுக்கடுத்து என் விஜி மேடத்துக்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன். இந்த அவார்டு வந்து அவங்க எல்லாத்துக்குமே நான் வந்து சமர்ப்பிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.